அன்புக்குரியவர்களே, மீண்டுமாக உங்களை இந்த காலை தியான கூடுகையிலே நான் வாழ்த்துவதிலே மகிழ்ச்சி கொள்கின்றேன். மீண்டுமாக ஒரு புதிய உவமையின் வழியாக இறை ஆட்சியினுடைய உண்மையை நாம் கற்றுக்கொள்ள ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு கொடுத்திருக்கின்றதான இந்த நல்ல வாய்ப்புக்காக ஆண்டவரை நான் ஸ்தோத்திருக்கின்றேன். மத்தேயு பதிமூன்றாவது அதிகாரம் நாற்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஆறு அடங்கிய திருவார்த்தைகளை மையமாக வைத்து இயேசுவானவர் மீண்டுமாக தம்முடைய ஜனங்களோடு கூட அவரோடு கூட இறைப்பணி ஆற்றிய சீடர்களோடு கூட பேசிய ஒரு உவமையை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகின்றேன். இந்த உவமை எதை உணர்த்துகின்றது அல்லது எதை குறிக்கிறது என்று சொன்னால், முத்துவை குறிக்கின்றது. முத்து. ஒருவேளை நம்முடைய வாழ்விலே தங்கமும் வெள்ளியும் எப்படி ஒரு விலையேற பெற்ற ஒரு ஆபரணங்களாக நாம் அணிந்து கொள்ளுகின்றோமோ, அப்படியாக இந்த முத்து பேர்லும் கூட அநேக நேரங்களிலே நம் நம்முடைய உடலுக்கு அழகை கொடுக்கக்கூடியதாக அணிகலன்களாக அணிவது நம்முடைய வழக்கம். முத்து மாலையெல்லாம் போட்டிருப்போம்ல, நிறைய பேர் முத்து மா முத்துமணி மாலைலாம் வச்சுருப்பீங்க. ஒருவேளை அதையே ஒரு உவமையாக நம்முடைய அருள்நாதர் இயேசு கிறிஸ்து இங்கே சொல்லுகின்றார். அந்த துவக்குகின்ற பொழுது அதை எப்படி துவங்குகின்றார், நாற்பத்தி ஐந்தாவது வசனத்திலே எப்படி துவங்குகின்றார் என்று சொல்லி பார்த்தோம் என்றால், வணிகர் ஒருவர் நல்ல முத்துக்களை தேடி செல்லுகின்றார். வணிகத்தை குறித்து பேசுகின்ற ஒரு உவமை. பொதுவாகவே வணிகர்கள் என்று சொல்லுகின்ற பொழுது தன்னுடைய உழைப்பையும் தன்னுடைய மன தைரியத்தையும் நம்பிக்கையாக வைத்து வாழக்கூடியவர்கள் இந்த வணிகர்கள். இல்லை, வியாபாரி அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒவ்வொரு நாளும் கடவுளுடைய அந்த கிருபையினாலே தன்னுடைய உயிர்களை புதுப்பித்துக் கொள்கின்றவர்களாக, தன்னுடைய உழைப்பை நம்பி வாழுகின்ற பிள்ளைகளாக வியாபாரிகள் அமைவது நம்மால கண்கூடாக பார்க்க முடிகின்றது. இன்னொரு தன்மை இந்த இந்த வணிகர்களுக்கு இருக்கின்றதான தன்மை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கடுமையான உழைப்பாளிகள்.
அதை வந்து நம்மளால மறுக்கவே முடியாது. கடுமையான உழைப்பாளிகள் இந்த வியாபாரிகள். காலையில தன்னுடைய உழைப்பை ஆரம்பித்தாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அதோடு அந்த வியாபாரம் முடிக்கின்ற வரைக்கும் ஓய்வு என்பதே அவர்களுக்கு இருக்காது. அப்படிப்பட்டதான தன்மையை கொண்டவர்கள் இந்த வியாபாரிகள். குறிப்பாக வியாபாரிகளினுடைய மனக்கணக்கு அல்லது அவங்களுடைய அவங்களுடைய மனக்கணக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு ஒரு வியாபாரத்தையும் லாபம் நட்டம் என்கின்றதான அந்த அமைப்பின் கீழாக தான் அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு பொருளை வாங்குவதோ அல்லது ஒரு பொருளை கொடுப்பதோ லாபம் நஷ்டம் என்கின்றதான அந்த அந்த பவுண்டரிக்குள்ளே தான் அவங்களுடைய தொழில் சம்பந்தப்பட்டதாக இருக்கும். வரவு செலவு என்கின்றதான அந்த அந்த ஒரு அமைப்பு அவர்களுக்கு எப்பவுமே கணக்கு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, குறைந்த முதலீடு வைத்து அதிகமாக லாபம் ஈட்டக்கூடியதான ஒரு தன்மையை படைத்தவர்கள். குறைந்த முதலீடு வச்சோன்னா இந்த முதலீட்டிலிருந்து நமக்கு எவ்வளவு லாபம் நாம ஈட்டுகின்றோம் அப்படின்ற ஒரு தன்மைக்குள்ளாக அவர்கள் வாழுகின்ற ஒரு போங்கு வியாபாரிகளுக்கு, பொதுவாக வணிகர்களுக்கு உண்டு. அப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் இங்கே சொல்லுகின்ற பொழுது வணிகத்தை குறித்து, வணிகர் ஒருவர் நல்ல முத்துக்களை தேடி செல்லுகின்றார். நிறைய முத்துக்கள் உண்டு சந்தையிலே, பல முத்துக்கள் உண்டு. அந்த முத்துக்களை காட்டிலும் அதிலே சிறப்பான முத்து எது, நல்ல முத்து எது என்று சொல்லி பார்த்து அதை வாங்குவதற்காக அந்த வியாபாரி செல்லுகின்றார். ஒருவேளை வியாபாரியினுடைய எண்ணத்தை போல குறைந்த முதலீடு அதிகமான வருமானத்தை நம்ம ஈட்ட வேண்டும் என்று சொல்லி அந்த ஒரு மனக்கணக்கோடு அவர் சென்று இருந்தார் என்று சொன்னால், நிறைய முத்துக்கள் இருக்கின்றதான இடத்துல எது கம்மியாக முத்து கிடைக்கின்றதோ அந்த முத்தை வாங்கி அவர் என்ன பண்ணிருக்கணும், விற்று இருக்க வேண்டும். ஆனால் இங்கே இருக்கின்றதான வியாபாரி அல்லது வணிகர் என்ன செய்கிறார் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இருக்கின்றதான முத்துக்களை பார்க்கிலும் the best pearl among the all pearls, இருக்கின்றதான முத்துக்களை விட விலை உயர்ந்த சிறப்பான எது தன்னுடைய வாழ்விற்கு முக்கியமானதோ அந்த முத்துவை தேடி செல்லுகின்ற ஒரு அனுபவத்திற்குள்ளாக நாம் பார்க்க வேண்டும். ஒருவேளை இந்த நல்ல முத்துக்களை தேடி செல்லுகின்ற ஒரு வணிகரை போன்று நாமும் கூட இன்றைக்கு அநேக மக்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அநேக டெய்டிஸ், கடவுள் முன்னு என்ன சொல்லுவோம் நம்ம, எவ்வளோ கோடி தெய்வங்கள் இல்லை, முப்பது கோடியில் முன்னூற்று முப்பது கோடி தெய்வங்கள் இருக்கின்றதான நம்முடைய உலகத்திலே ஒருவேளை சிறப்பான எல்லாவற்றையும் பார்க்கிலும் நமக்காக இந்த உலகத்திலே பிறந்து, நமக்காக இந்த உலகத்திலே வாழ்ந்து, நமக்காக சிலுவையை ஏற்றுக்கொண்டவராக, நமக்காக இரத்தம் சிந்தினவராக, நம்முடைய வாழ்வை மீட்பதற்காக, நம்முடைய வாழ்வை ஒரு ஆசீர்வாதமாக வைப்பதற்காக தன்னுடைய உயிரையே கொடுத்ததான ஒரு நல்ல முத்துவை தேடி செல்லுகின்ற ஒரு வியாபாரிகளாக, ஒரு வணிகர்களாக இன்றைக்கு நாம் திகழ வேண்டும் என்று சொல்லி ஆண்டவராகிய கடவுள் இந்த பகுதியின் வாயிலாக நமக்கு பேசுகின்றார். நல்ல முத்தை தேடி அவர் செல்வது போல நம்முடைய வாழ்வும் கூட கிறிஸ்துவை தேடி நாடி செல்லுகின்ற ஒரு வாழ்க்கை முறையானது நம்முடைய வாழ்வு எப்பொழுதுமே அமைய வேண்டும். ஒருவேளை இந்த காலை தியான கூடுகையிலே நீங்கள் வந்திருப்பீர்கள் என்று சொன்னால் அந்த நல்ல முத்தை தேடி தான் நீங்க என்ன பண்ணியிருக்கிறீங்க, வந்திருக்கிறீங்க இல்ல? ஒருவேளை கடவுள் என்னுடைய வாழ்விலே ஒரு சிறப்பான ஒரு நபராக மாறுவார், கடவுள் என்னுடைய வாழ்விலே திகழ்வார் என்கின்றதான ஒரு நம்பிக்கை நிச்சயத்தோடு கூட நாம் இந்த ஆலயத்திலே அமர்ந்திருக்கின்றோம். நம்முடைய தேடுதல் எந்த நிலையிலே நம்முடைய தேடுதல்கள் அமைந்திருக்கின்றது? ஒரு வியாபாரி எப்படி தேடி செல்லுகின்றது போல லாபம் நஷ்டம் என்கின்றதான கணக்கின் அடிப்படையிலே நம்முடைய தேடுதல்கள் அமைகின்றதா, அல்லது விலையுயர்ந்த விலையேற பெற்ற அந்த இயேசு கிறிஸ்துவானவர் என்னிலே செயல்பட வேண்டும் என்கின்றதான அந்த நோக்கு நமக்கு இருக்கின்றதா என்று சொல்லி இந்த நாளிலே சிந்தித்து பார்க்க நாம் அழைக்கப்படுகின்றோம். இயேசு எனக்கு ஏதாகிலும் நன்மை செய்வார், நான் ஆலயத்திற்கு செல்வதின் வழியாக என்னுடைய வாழ்விலே இருக்கின்றதான கடன் பிரச்சனைகள் நீங்கும், என்னுடைய வாழ்விலே இருக்கின்றதான தொல்லைகள் நீங்கும். அப்ப அந்த தேடுதல் என்பது ஒரு வியாபாரிக்கு சாதாரணமாக இருக்கின்றதான வியாபாரி எப்படி தேடி செல்லுகின்றாரோ அப்படி தேடி செல்லுகின்ற ஒரு தேடலாக இருக்குது. நான் சொல்றது புரியுதுங்களா உங்களுக்கு? லாபம் நஷ்டம் என்கின்றதான அமைப்பின் கீழாக ஒரு வியாபாரி எப்படி முத்து தேடி போகின்றாரோ அல்லது ஒரு பொருளை தேடி செல்லுகின்றாரோ அப்படியாக இயேசு எனக்கு நான் வேண்டும் அல்லது இயேசுவை தேடி செல்லுகின்ற பொழுது என்னுடைய வாழ்விலே ஏதோ ஒரு லாபம் எனக்கு கிடைக்கும், ஏதோ ஒரு நன்மை கிடைக்கும் என்று சொல்லி நாம் இயேசுவை தேடி போனோம் என்று சொன்னால் அந்த தேடுதல் என்பது அர்த்தமற்ற ஒரு தேடுதலாக மாறிவிடும். ஆக அன்புக்குரியவர்களே, இங்கே நாம் பார்க்கின்ற பொழுது நம்முடைய தேடுதல் எந்த நிலையிலே நாம் அமைத்து வைத்திருக்கின்றோம்.
அப்படின்றது இன்னொரு கேள்வி நமக்குள்ளே எழுகின்றது. மூன்றாவதாக நாம் பார்க்கின்ற பொழுது விலை உயர்ந்த ஒரு முத்துவை அந்த வியாபாரி பார்க்கின்றார். அதை பார்க்கின்ற பொழுது அவர் போய் தமக்குள்ள யாவற்றையும் விற்று அதை வாங்கி கொள்ளுகின்றார். நேற்றைய தினத்திலே பார்த்த மாதிரி நாற்பத்தி நான்காவது வசனத்திலே பார்க்கின்ற பொழுது அந்த புதையலை அவர் மூடி மறைத்துவிட்டு மகிழ்ச்சியுடன் போய் தமக்குள்ள யாவற்றையும் விற்று அந்த நிலத்தை என்ன பண்றாரு, வாங்கி கொள்ளுகின்றார். இங்கேயும் பார்க்கின்ற பொழுது அதே சம்பவத்தை நம்மால் பார்க்க முடிகின்றது. விலையுயர்ந்த முத்துவை கண்டெடுக்கின்றார். கண்டெடுத்த உடனே அவர் போய் தமக்குள்ள இருக்கின்றதான எல்லாவற்றையும் விற்று அந்த விலையேற பெற்ற முத்துவை அவர் என்ன பண்றாரு, பெற்றுக்கொள்ளுகின்றார். ஒருவேளை பவுலடிகளார் நமக்கு மிக அழகாக பிலிப்பியர் மூன்றாவது அதிகாரம் ஏழு எட்டு அடங்கிய திருவசனங்களிலே நமக்கு சொல்லுகின்றார். பிலிப்பியர் மூன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனம் எட்டாவது வசனத்தை ஒருத்தர் வாசிக்கலாம்.
ஆகிலும் எனக்கு லாபமாய் இருந்தவைகள் எவைகளோ
எனக்கு லாபமாய் இருந்தவைகள் எவைகளோ
அவைகளை கிறிஸ்துவுக்காக நஷ்டம் என்று
அவைகளை கிறிஸ்துவுக்காக நான் நஷ்டம் என்று எண்ணினேன் என்று பவுலடிகளார் சொல்லுகின்றார்.
எண்ணினேன்.
எனக்கு எது லாபமாக இருக்கின்றதோ அவைகளை நான் எனக்கு நஷ்டமாக நான் கருதுகிறேன். ஒருவேளை யோசித்து பாருங்க, ஒரே ஒரு விலையுயர்ந்த முத்துக்காக தமக்குள்ளே இருக்கின்றதான எல்லாவற்றையும் அவர் என்ன பண்ணிடுறாரு, விட்டு விடுகின்றார். அந்த விலை உயர்ந்த முத்து தன்னுடைய வாழ்விலே எப்படியாகிலும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக எல்லாவற்றையும் இழக்கின்ற ஒரு அனுபவம் அந்த வியாபாரிக்கு இருந்தது. இந்த காலை நேரத்திலே ஆண்டவருடைய ஆலயத்திலே இந்த முத்து என்கின்றதான உவமையை நாம் சிந்தித்து கொண்டிருக்கின்ற பொழுது இயேசு கிறிஸ்துவானவர் நம்முடைய வாழ்விலே விலையேற பெற்ற ஒரு நல்ல பொக்கிஷமாக நம்முடைய வாழ்விலே அவர் இருக்கின்றார். விலையேற பெற்ற முத்தாக நம்முடைய வாழ்விலே இருக்கின்றார். அந்த விலையேற பெற்ற முத்துக்காக நாம் எதையும் இழப்பதற்கு நாம் ஆயத்தமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். பவுலடிகளார் அதை தான் சொல்றாரு. ஆனால் எனக்கு ஆதாயமான இவை அனைத்தையும் கிறிஸ்துவின் பொருட்டு இழப்பு என கருதுகிறேன். உண்மையில் என்னை பொறுத்த மட்டில் என் ஆண்டவராம் கிறிஸ்து இயேசுவை பற்றிய அறிவே நான் பெறும் ஒப்பற்ற செல்வம் என்று சொல்லுகின்றார். இந்த உலக செல்வமானது நிரந்தரமல்ல, மாறாக இயேசு கிறிஸ்து என்பவரே இந்த உலகத்திலே இருக்கக்கூடியதான எல்லா செல்வங்களை பார்க்கிலும் ஒரு விலையேற பெற்ற ஒரு ஒப்பற்ற செல்வமாக என்னுடைய வாழ்விலே கருதுகின்றார் என்று சொல்லி பவுலடிகளார் இங்கே சொல்லுகின்றார்.
இதன் பொருட்டு மற்ற எல்லாவற்றையும் நான் என்ன பண்றேனா இழப்பாகவே நான் கருதுகின்றேன். லாபமான அனைத்தையும் நஷ்டமாக கருத வேண்டும். கிறிஸ்துவுக்காக எதையெல்லாம் நம்முடைய வாழ்விலே லாபம் பயக்கக்கூடும், நன்மை தரக்கூடும் என்று சொல்லி நாம் நினைத்து கொண்டிருக்கின்றோமோ அதெல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்காக, கிறிஸ்து நம்முடைய வாழ்விலே செயலாற்ற வேண்டும் என்பதற்காக நாம் அவைகளை இழப்பதற்கும் நாம் ஆயத்த நிலையிலே நம்மை ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதுதான் இந்த பகுதி நமக்கு மிக அழகாக சொல்லுகின்ற ஒரு உண்மைத்தன்மை. லாபமான எல்லாவற்றையும் கிறிஸ்து இயேசுவுக்காக நாம் நஷ்டமாக கருதுகின்ற ஒரு அனுபவம். எனக்கு இதன் வழியாக லாபம் கிடைக்கும் என்று சொன்னால் கிறிஸ்துவா லாபமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எது நமக்கு மேன்மையாக இருக்கணும்? கிறிஸ்துவினுடைய தகவுகள், கிறிஸ்துவினுடைய அந்த கேரக்டர்ஸ் நமக்கு மேன்மையானதாக இருக்க வேண்டும். இன்னொரு உண்மையான காரியத்தை இந்த முத்து உவமையின் வழியாக நாம் கற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த முத்தினுடைய தன்மை என்னது அப்படின்னீங்கன்னா, ஒரு ஒரு தீமையான ஒரு காரியம் தனக்குள்ளே வருகின்ற பொழுது அதை நன்மைக்கு ஏதுவாக மாற்றிக்கொள்ளுகின்ற ஒரு அனுபவம் இந்த முத்துக்கு உண்டு. ஒருவேளை இந்த முத்து எப்படி உருவாகுகின்றது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஆராய்ச்சி செய்து பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, கடலிலே மிக ஆழமான ஒரு இடத்திலே காணப்படக்கூடியது தான் இந்த முத்து. அப்ப இந்த முத்துவினுடைய ஒரிஜினல் பயாலஜிக்கல் நேம் ஒய்ஸ்டர் என்று ஆங்கிலத்திலே அழைக்கின்றார்கள். ஒய்ஸ்டர் என்று சொல்லி அழைக்கின்றார்கள். அப்ப இந்த ஒய்ஸ்டரிலிருந்து தான் என்ன பண்ணுது, ஒரு முத்து ஆனது உருவாகுகின்றது. அந்த உயிரினத்திற்கு பலவிதமான தீங்குகள், பலவிதமான கேடுகள் வருகின்ற பொழுது அந்த ஓய்ஸ்டர் என்கின்றதான அந்த உயிரினம் என்ன செய்யுமா, ஒரு விதமான கெமிக்கல் சப்ஸ்டன்ஸை அது ப்ரொடியூஸ் பண்ணுது. அதை எதிர்ப்பதற்காக, அதோடு கூட போராடுவதற்காக ஒரு ஒரு கெமிக்கல் சப்ஸ்டன்ஸை அது உருவாக்குகின்றது. அந்த கெமிக்கல் சப்ஸ்டன்ஸினுடைய பெயர், ஒரு செக்ரீஷனுடைய பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேக்கர் என்பது அதனுடைய சொல்யூஷன். நேக்கர் என்கின்றதான ஒரு கெமிக்கல், ஒரு வேதியியல் பொறியியலையே பொருளை அது தமக்குள்ளாக அது உருவாக்கி கொள்ளுகின்றது. எப்படி நம்முடைய உடலிலே இருக்கின்றதான நோய் கிருமிகளை ஆன்டிஜென், ஆன்டிபாடி இல்லை அது எப்படி சண்டையிடுகின்றதோ, அப்படியாக இந்த ஓய்ஸ்டர் என்கின்றதான உயிரினத்திற்கும் கூட அந்த கிருமிகளிலிருந்து அல்லது தமக்கு எதிராக தீங்கு விளைவிக்கின்றதான கிருமிகளிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக அந்த நேக்கர் என்கின்றதான செக்ரீஷன் அது என்ன பண்ணிக்குது, தமக்குள்ளாகவே உருவாக்கி கொள்ளுகின்றது.
அப்ப ஒவ்வொரு முறையும் தன்னுடைய உயிரை பாதுகாத்துக் கொள்வதற்காக அந்த நேக்கர் என்கின்றதான அந்த கெமிக்கல் சப்ஸ்டன்ஸை தன்னுடைய உள்ளத்திலே, தன்னுடைய உயிரினத்திலே, தன்னுடைய அமைப்பிலே அது உருவாக்கி கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக அது என்ன ஆகுது, அந்த நேக்கர் என்கின்றதான அந்த சொல்யூஷன் தான் என்ன ஆகுது, காலப்போக்கிலே ஒரு மிக அழகான ஒரு முத்தாக அது அமைகின்றது என்று சொல்லி ஆராய்ச்சியாளர்கள் நமக்கு சொல்லுகின்றார்கள். ஒருவேளை அன்புக்குரியவர்களே, தன்னுடைய தீமையை எதிர்த்து வருபவர்களோடு கூட போராடுவதற்காக இந்த இந்த முத்து எப்படி தன்னை அர்ப்பணித்து கொண்டிருக்கின்றதோ, அப்படியாக இன்றைக்கு நம்முடைய வாழ்விலையும் கூட அநேக நேரங்களிலே தீமையான மனித குணம் படைத்தவர்கள் நமக்கு எதிராக புறப்பட்டு வருகின்ற பொழுது இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தத்தின் வழியாக இன்றைக்கு நாம் ஒவ்வொருவருமே ஒவ்வொரு நாளும் இந்த கிறிஸ்துவினுடைய இரத்தத்தின் வழியாக நாம் ஒரு விலையேற பெற்ற ஒரு முத்துக்களாக நாம் திகழ கடவுள் இந்த நாளிலே நம்மை அழைக்கின்றார். அப்படிதான் முத்து உருவாகுது. ஆழமான ஒரு பகுதியிலே இல்ல தமக்கு தன்னுடைய உயிரை பாதுகாத்துக் கொள்வதற்காக எப்படி நேக்கர் என்கின்றதான ஒரு சொல்யூஷனை அது உருவாக்கி கொள்கின்றதோ, நம்முடைய ஆத்மாவை நாம் பாதுகாத்துக் கொள்வதற்காக கிறிஸ்து இயேசுவினுடைய இரத்தத்தின் வழியாக நாம் நம்முடைய வாழ்வை பாதுகாத்துக் கொள்ளுகின்ற பிள்ளைகளாக அனுதினமும் நம்முடைய வாழ்விலே நாம் திகழுகின்ற பொழுது ஒவ்வொரு நாளும் அந்த ஒய்ஸ்டர் என்கின்றதான அந்த உயிரினம் என்ன பண்ணுமா, அந்த நேக்கர் சொல்யூஷனை தன்னுடைய உள்ளத்திலே தன்னுடைய உடல் அமைப்பிலே அது சுரக்கி கொண்டே இருக்குமா, சுரந்துக்கிட்டே இருக்குமா. அப்ப அனுதினமும் கிறிஸ்து இயேசுவினுடைய இரத்தத்தினாலே கழுவப்படுகின்ற ஒரு அனுபவம் நமக்குள்ளே இருக்கின்ற பொழுது தீமையிலிருந்து நாம் பாதுகாப்பது மட்டுமல்ல, ஒரு விலையேற பெற்ற ஒரு முத்துவாக நாம் மாறி இறை ஆட்சிக்குள்ளாக நாம் கடந்து செல்வோம் என்கின்றதான உவமையை உண்மையும் கூட ஆண்டவர் இந்த பகுதியின் வாயிலாக இன்றைக்கு நம்மோடு கூட பேசுகின்றார். இன்றைக்கு நம்முடைய வாழ்வு என்பது எந்த நிலையிலே நாம் வைத்திருக்கின்றோம்? ஒரு முத்துவை போன்ற ஒரு வாழ்வு நமக்கு இருக்கின்றதா? கிறிஸ்து இயேசுவினுடைய இரத்தத்திற்குள்ளாக நாம் கழுவப்படுகின்ற அந்த அனுபவம் நமக்குள்ளே இருக்கின்றதா என்று சொல்லி சிந்தித்து பார்க்க நாம் அழைக்கப்படுகின்றோம். இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்று வேதம் நமக்கு சொல்லுகின்றது. அப்ப அந்த ஒய்ஸ்டர் என்கின்றதான அந்த உயிரினத்தை போல தமக்கு நேரிடுகின்றதான தீமையின் வழியாக ஒரு நல்ல காரியத்தை தமக்குள்ளே அது உருவாக்கி கொள்ளுகின்றது போல, நாமும் கூட நமக்கு ஏற்படுகின்றதான தீமையிலிருந்து ஒரு நன்மையான காரியத்தை இந்த சமுதாயத்திற்கு நாம் கொடுப்பதற்காக கடவுள் இந்த நாளிலே நம்மை அழைக்கின்றார். முழங்காற்படியிட முடிந்தவர்கள் நாம் முழங்காற்படியிடுவோம் ஆண்டவருடைய சமூகத்திலே. ஆண்டவரே, இந்த முத்து உவமையின் வழியாக என்னுடைய வாழ்விலே நீர் கற்றுக் கொடுக்கின்றதான ஒரு மிகப்பெரிய ஒரு அனுபவம், கிறிஸ்துவுக்காக லாபம் என்று சொல்லி என்னுடைய வாழ்விலே நான் நினைத்து கொண்டிருக்கின்றதானே எல்லாவற்றையும் நான் நஷ்டமாக கருதுகின்ற ஒரு அனுபவம் எனக்குள்ளே இருக்க வேண்டும் ஆண்டவரே. உம்மை தேடுகின்ற அனுபவம், நல்ல முத்துக்களை அந்த வியாபாரி தேடி சென்றது போல நானும் ஆண்டவரே நல்ல முத்து ஆகிய உம்மை தேடி செல்வதற்கு, நல்ல முத்தாகிய உம்மை நாடி வருவதற்கு ஒவ்வொரு நாளும் என்னை ஆயத்தப்படுத்துங்க ஆண்டவரே என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் கேட்போம். நம்முடைய கிறிஸ்துவ ஜீவியமானது, கிறிஸ்துவை நான் ஏற்றுக்கொண்டால் எனக்கு நன்மை கிடைக்கும் என்று சொல்லி நம்முடைய சிந்தனை இல்லாதபடிக்கு, கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுகின்ற பொழுது ஒரு தீமையிலும் எனக்கு நன்மையை ஆண்டவர் ஏற்படுத்தி கொடுப்பார். எனக்கு ஏற்படுகின்ற உபத்திரவத்தின் மத்தியிலேயும் ஆண்டவர் அதை எனக்கு நன்மையாக ஏதுவாக மாற்றி கொடுப்பார் என்கின்றதான சிந்தனை நமக்குள்ளே இருக்க வேண்டும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த காலை நேரத்திலே ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டிருக்கின்றதான நாம ஆண்டவருடைய சமூகத்திலே நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுக்க ஆண்டவர் நம்மை அழைக்கின்றார்.